கழுத்தை நெரிக்கிறது கடன் கலாசாரம். இது தொடர்பாக நான் எழுதிய கட்டுரை ஒரு விழிப்புணர்வுக்காக. தற்போது தொழில் சமநிலை குறைந்து விட்டது. பேரோடும் புகழோடும் இருந்தவர்கள் வேரோடு அழிந்த கதைகள் பல அரங்கேறுகின்றன. எதிலும் போட்டி நிலை. இதனால் போக்கிலித்தனம் மலிந்து விட்டது. நிலை பேறற்ற தொழில் தர்மம் பலரை நிதானம் இழக்க வைத்து விட்டது. ஆளுகைக்கு மேல் அகல கால் வைத்ததன் விளைவு அனைவரையும் கடனாளியாக்கிவிட்டது. வருமென்று பட்ட கடன் வெட்டியாட முன் வட்டியோடு குட்டி போடுது. நிலைத்த பணத்தை குலைத்த முதலீட்டால் கனத்த சந்தை வாய்ப்பு பலரை சறுக்க வைத்து விட்டது. இதனால் மாற்று வழியின்றி மரணம்தான் தீர்வாகின்றது. இந்நிலை மாற வேண்டும். தன் நிலை தான் அறிந்த தொழில் தர்மம் உத்தி மேலோங்க வேண்டும். தன் நிலை தான் அறிந்த தொழில் உத்தி மேலோங்க வேண்டும். அறிவியலற்ற அனுபவம், சேமிப்பை உணராத செயலுருவம், நிலைமைக்கு அப்பால் ஆசைப்படும் நிலை, இச்சைப்படுத்தல்கள் இல்லாத சற்று குறைவான கவலையினம் எனும் பல தவறுகளில் இருந்து விடுபடுவோம். தவறி விழுவதை தடுத்து நிறுத்துவோம். நல்லாயிருந்தவர்கள் கெட்டு நொந்து போகக்கூடாது. அது தாங்க முடியாத வலி. சிந்திப்போம், சில செயலுருவம் கொடுப்போம். நன்றியுடன் ஆர்.கே.மேனன்.